என்னென்னு விமர்சிப்பீங்க? நான் கேட்கிறேன். ஏதாவது கொள்கையை வந்து அறிவிச்சிருக்காரா விமர்சிப்பதற்கு? அல்லது ஏதேனும் கருத்துக்களை வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரா? இந்த இந்த இலக்கை நோக்கி தான் நான் பயணிக்க போறேன்னு ஏதேனும் இலக்கை வந்து குறிப்பிட்டிருக்காரா? ஒண்ணுமே வந்து அவர் சொல்லவே இல்லை. அவர் கட்சி இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு. இங்க நிறைய பேர் வந்து திரும்ப திரும்ப கேட்கிற கேள்வி என்னன்னா, seeman அவர்கள் வந்து விஜயை வந்து திரும்ப திரும்ப ஆதரிப்பதனோட நோக்கம் என்ன? ஜெயலலிதாவை எதிர்த்து அரசியல் செய்த செந்தமிழன் seeman இன்றைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பின்பமா தங்களை கருதி கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை, அமித்ஷா அவர்களை எதிர்த்து அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஜய் அவர்களை பார்த்து பயந்துட்டாரா? நான் கேட்கிறேன், தம்பி விஜய் வரட்டுங்க, அவர் என்ன கருத்தை சொல்ல போறாரு, நீ ஏன் விஜய்க்கு ஆதரவா பேசுற அப்படின்னு சொன்னா விஜய் நாங்கள் என்ன எதிரிகளா?
அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சமீபத்தில் விஜய் அரசியல் வந்து அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. போன எலெக்ஷன்ல, அதாவது போன சட்டமன்ற தேர்தலில் எப்படி கமலஹாசன் உள்ள வந்து பெரிய சர்ச்சைக்குள்ளாக்குனாரோ, இந்த வாட்டி சட்டமன்ற தேர்தல் நெருங்கத்துல விஜய் அரசியல் அதிகமாக பேசப்படுது. ஆனா கிட்டத்தட்ட கட்சிகள் ஆரம்பிச்சு பதினைஞ்சு வருடங்கள் ஆக போகுது. இன்னமும் வந்து seeman அவர்கள் வந்து இன்னொருத்தர் கூட்டணியில போவாரா அப்படிங்கிற கேள்வி தொடர்ச்சியா இருக்கு. இப்போ சமீபத்துல விஜயுடன் கூட்டணி செல்வாரா seeman அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறது?
இல்ல, இதுல நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இந்தியாவிலேயே நாம் தமிழர் கட்சி ஒரு தனித்துவமான கட்சி. ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, இந்தியாவிலேயே தனித்து நிற்கக்கூடிய ஒரு மாநில கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அதுவும் தொடர்ந்து தனித்து நிற்கக்கூடிய பல சட்டமன்ற தேர்தல்களை, நாடாளுமன்ற தேர்தல்களை சந்தித்து இன்னமும் தனித்து நிற்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. சரி, நாம் தமிழர் கட்சி கூட்டணிக்கு எதிரான கட்சியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆம். நாம் தமிழர் கட்சி பணம் கொடுத்து கூட்டணியில சேர்றது, கொள்கை கோட்பாடுகள் எதுவும் இல்லாம சீட்டுக்கும் நோட்டுக்கும் கூட்டணியில சேர்றது, இதுக்கெல்லாம் வந்து கடுமையா எதிரான கட்சி தான். அதே நேரத்தில் கொள்கை உடன்பாட்டோட நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளை, கருத்துக்களை, இலக்குகளை ஏற்றுக்கொள்கிற எவரையும் நாம் தமிழர் கட்சி இணைத்து கொண்டு பயணிப்பதற்கு அணியமாக இருக்கிறது. அந்த வகையில தான் நாங்கள் எங்களுடைய அரசியல் பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ த தமிழ் சினிமாவை பொறுத்தளவில் இங்கே வந்து பாக்யராஜ் அவர்கள் அரசியலுக்கு வந்தாங்க, ராமராஜன் அவர்கள் அரசியலுக்கு வந்தாங்க, டி ராஜேந்தர் அவர்கள் அரசியலுக்கு வந்தாங்க. இப்படி வந்து அதுக்கப்புறம் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறாரு வரப்போறாருன்னு பாவ்லா காட்டிக்கிட்டே இருந்தார் நீண்ட நீண்ட நாட்கள். அதன் பிறகு விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் கமலஹாசன் அவர்கள் அரசியலுக்கு வந்தாங்க. இவங்கெல்லாம் யாரும் தங்களை நிலைநிறுத்தி கொள்ளுகிற தகுதி அற்றவர்களாக போய் காலத்தின் ஓட்டத்துல இந்த திராவிட கட்சிகளினுடைய சூழ்ச்சியில மயங்கி கரைந்து போய்விட்டார்கள். அதுபோலதான் இப்ப தம்பி மதிப்புக்குரிய விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதாக ஒரு அரசியல் கட்சியை அறிவிப்பு செய்திருக்கிறார். தம்பி விஜய் அவர்கள் கருத்தியலோடு தமிழ் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், தமிழ் மக்களுக்கு நன்மை செய்வதற்காகத்தான் நான் இந்த அரசியல் கட்சியை தொடங்கி இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார், அவர் நினைக்கிறாரு. அப்படிங்கிற பட்சத்தில் இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்களோடும் தேசிய கட்சிகளோடும் கூட்டணி செல்லாமல் ஒண்ணு அவர் தனிச்சு நிக்கணும், அல்லது அண்ணன் செந்தமிழன் seeman சொன்னார் இல்லையா, ரெண்டாயிரத்தி பத்துல மதுரையில கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது அவர் வந்து சொன்னார், திராவிட கட்சிகளோடு ஒருபோதும் கூட்டணி இல்லை, தேசிய கட்சிகளோடு ஒருபோதும் கூட்டணி இல்லைன்னு சொன்னார். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறார். ஏன் அப்படின்னா, திராவிட கட்சிகளோடு நீங்க கூட்டணிக்கு போனீங்கன்னா நீங்க நீத்து போயிருவீங்க, நீங்க காணாம போயிருவீங்க, நீங்க அவர்களுக்குள் கரைந்து போய் விடுவீர்கள். தேசிய கட்சிகளுக்குள்ள நீங்க கூட்டணிக்கு போனீங்கன்னா தேசிய கட்சிகள் தமிழகத்துக்கு அவசியமற்ற கட்சிகள். காங்கிரஸ் கட்சியால என்ன பயன் இருக்கு? பாரதிய ஜனதா கட்சியினால ஏதாவது பயன் இருக்கா தமிழ்நாட்டுக்கு? தேசிய கட்சின்னு சொல்லப்படுகிற கம்யூனிஸ்ட் கட்சிகளால தமிழகத்துக்கு ஏதேனும் ஒரு பயன் இருக்கா? யோசிச்சு பாருங்க. இந்த கட்சியெல்லாம் எதுக்கு தமிழ்நாட்டுக்கு? அப்ப அவர்களோடு எதற்காக கூட்டணி? அப்போ இந்த மாதிரியான ஒரு அழுத்தமான கருத்தியலோடு தம்பி விஜய் அவர்கள் களத்துக்கு வர்றாரு அப்படின்னு சொன்னா அவர் வந்து நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து செயல்படலாம். அதுல எந்த மாற்று கருத்தும் எங்களுக்கு இல்லை. எங்களுடைய சித்தாந்தத்தை, எங்களுடைய கருத்தை, எங்கள் தத்துவத்தை ஏற்று, எங்கள் தலைமையும் ஏற்று யார் இயங்க நினைத்தாலும், யார் எங்களோடு வருவதற்கு நினைத்தாலும் அவர்களுடைய கருத்தியல், அவர்களுடைய சித்தாந்தம், அவர்களுடைய கொள்கை எங்களுக்கு ஏற்புடையதாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நாம் தமிழர் கட்சி கூட்டணி அமைத்து பயணிப்பதில் எந்த விதமான தயக்கமும் அதற்கு கிடையாது. புரியுதுங்களா? அந்த வகையில தான் நாம வந்து சொல்றோம்.
தொடர்ச்சியா வந்து அண்ணன் seeman அவர்கள் விஜயை ஆதரித்து எல்லா செய்தியாளர் சந்திப்புலையும் வந்து பேசிக்கிட்டு இருந்ததுனாலும் அதனால இப்படிப்பட்ட விமர்சனங்கள் வருதாகவும் பார்க்க முடியுது.
இல்ல, இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, விஜய் வந்து ஒரு அரசியலுக்கு வர்றேன்னு சொன்னாரு. அதை தொடர்ந்து பல தன்னோட ரசிகர்களை பல சந்திப்புகளை நடத்தினாரு. அதுக்கப்புறமா ஒரு கட்சியோட பேரை அறிவிச்சிருக்காரு, அவ்வளவுதான். அவரை எப்படி விமர்சிப்பீங்க? என்னன்னு விமர்சிப்பீங்க? நான் கேட்கிறேன். ஏதாவது கொள்கையை வந்து அறிவிச்சிருக்காரா விமர்சிப்பதற்கு? அல்லது ஏதேனும் கருத்துக்களை வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரா? இந்த இந்த இலக்கை நோக்கி தான் நான் பயணிக்க போறேன்னு ஏதேனும் இலக்கை வந்து குறிப்பிட்டிருக்காரா? ஒண்ணுமே வந்து அவர் சொல்லவே இல்லை. அவர் கட்சி இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு. கட்சி வந்து ஒரு ஒரு லெட்டர் பேடில் அறிவிப்பு செய்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு மட்டும்தான் செஞ்சிருக்காரு. அவரை எப்படி விமர்சிக்க முடியும்? அரசியல் களத்துக்கு வர்றாரு, வர்றவரை வாங்க, மக்களுக்கு நன்மை நன்மை செய்ய வேண்டும், மக்களுக்கு சேவை செய்வதற்காக நான் வருகிறேன் அப்படின்னு வர்ற ஒருத்தரை என்னன்னு விமர்சிக்க முடியும்? வாங்கன்னு தானே சொல்ல முடியும். அதைத்தான் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள், விஜய் அவர் தம்பி, விஜய் என்னுடைய தம்பி தான், அவர் வரட்டும், வந்து அக்கள் மக்களுக்கு நல்லது செய்யட்டும் அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். இங்க நிறைய பேர் வந்து திரும்ப திரும்ப கேட்கிற கேள்வி என்னன்னா, seeman அவர்கள் வந்து விஜயை வந்து திரும்ப திரும்ப ஆதரிப்பதனோட நோக்கம் என்ன? விஜயை ஆதரிக்கிறதன் மூலமா விஜயின் நன்மதிப்பை பெறுவதற்கு seeman முயற்சி செய்கிறாரா? அட பாவிகளா, ஆஹா, கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலமாக தமிழகத்தின் மிக பெரும் சிங்கங்களாக இருக்கிற இருந்த கலைஞர் கருணாநிதியை எதிர்த்து அரசியல் செய்த செந்தமிழன் seeman, ஜெயலலிதாவை எதிர்த்து அரசியல் செய்த செந்தமிழன் seeman, இன்றைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பின்பமா தங்களை கருதி கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை, அமித்ஷா அவர்களை எதிர்த்து அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய செந்தமிழன் seeman, திராவிட சக்திகள் அனைத்தையும் எதிர்த்து ஓரணியில் நிறுத்தி எதிர்த்து நிற்கிற செந்தமிழன் seeman விஜய் அவர்களை பார்த்து பயந்துட்டாரா? நான் கேட்கிறேன், தம்பி விஜய் வரட்டுங்க, அவர் என்ன கருத்தை சொல்ல போறாரு, எந்த இலக்குக்காக அவர் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு, அவருடைய தத்துவங்கள் என்ன, கொள்கை என்ன, அதையெல்லாம் சொல்லட்டுங்க. சொன்னதுக்கு அப்புறம் அதை நாம் ஏற்பதா விமர்சிப்பதாங்கிறத அப்புறம் முடிவு பண்ணுவோம். வர்றதுக்கு முன்னாடியே நீ ஏன் விஜயை விமர்சிக்கல, நீ ஏன் விஜய்க்கு ஆதரவா பேசுற அப்படின்னு சொன்னா விஜய் நாங்கள் என்ன எதிரிகளா? இன்னும் சொல்ல போனீங்கன்னா அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களுக்கும் ரொம்ப நெருக்கமான தம்பி விஜய் அவர்கள், எனக்கும் வந்து தனிப்பட்ட முறையில எனக்கும் ரொம்ப நெருக்கமான தம்பி விஜய் அவர்கள். அதனால நாங்கள் விமர்சிப்பதற்கு ஒரு காரணமும் கிடையாது. அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர்தான். அதனால கூட்டணிக்காக seeman ஆதரித்து பேசவில்லை. ஒரு மனிதாபிமான அடிப்படையில ஒரு அரசியல் கட்சி தலைவன் அப்படிங்கிற முறையில அவரை வரவேற்கிறார், அவ்வளவுதான்.
எப்பயுமே வந்து அரசியல்ல மூத்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா seeman அண்ணன் அவர்கள் தான். இப்போதான் வந்து இவர் எலெக்ஷனுக்குள்ள வந்து உள்ளே வராரு, தேர்தலுக்குள்ளேயே வராரு. ஆனா வந்து இவர் வந்து இவர் கூட கூட்டணி போகணுங்கிற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. இது எப்படி பாருங்க?
இல்ல இல்ல அது வந்து ஏற்புடையது இல்லை. அது வந்து சிறுபிள்ளைத்தனமான பேச்சு.
தமிழகத்துல கட்சியை ஆரம்பிச்சு கடும் நெருக்கடிகளுக்கு மத்தியில, பல்வேறு விமர்சனங்களுக்கு மத்தியில பல கட்ட போராட்டங்களை நடத்தி சிறைக்கு சென்று பல்வேறு இன்னல்களுக்கு உட்பட்டு, ரசிகர் மன்றம் கிடையாது, கருத்தியலா தமிழகம் முழுதும் கத்து கத்துன்னு கத்தி தன்னுடைய கருத்தியலை விதைத்து லட்சக்கணக்கான இளைஞர்களை அணிதிரட்டி இருக்கக்கூடிய seeman அவர்கள் விஜய்கிட்ட போகணும், விஜய்கிட்ட போய் கூட்டணி வச்சுட்டு நிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறதே மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய ஒரு பிழை. தம்பி விஜய் அவர்களோடு இருப்பது ரசிகர்கள், அவருடைய படத்தை பார்த்து ரசித்த ரசிகர்கள் தானே ஒழிய அவர்கள் கருத்தியலாளர்கள் அல்ல. ஆனால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அப்படி இல்லை. நீங்க நீங்க கருத்தியலா அவர்களிடம் வாயை கொடுத்து நீங்க தப்பிக்க முடியாது. எங்களுடைய மழலை பாசறையில் இருக்கிற தம்பிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் அறிவு கூட ஒரு சாதாரண ரசிகனுக்கு இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. அதை நான் தப்பா சொல்லலை. அவர்கள் தொடர்ச்சியாக ஒருத்தருடைய படத்தை பார்த்து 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 அவரை தன்னுடைய விருப்பமான கதாநாயகனாய் ஏற்றிருக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு இன்னமும் தம்பி விஜய் அவர்கள் அரசியல் அறிவு ஊட்டி எதையும் வந்து அவர் பேசிடல, புரியுதுங்களா? அவர்கள் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களே ஒழிய தமிழகத்தில் ஒரு நூறு மேடை போட்டு நம்முடைய கொள்கை இது, நம்முடைய கருத்து இது, நம்முடைய தத்துவம் இது அப்படின்னு சொல்லி பேசி அந்த அந்த தன்னுடைய ரசிகர்களை அவர் வந்து வென்றெடுக்கிற வேலைகள் எதையுமே அவர்கள் யாரும் வந்து செய்யலை. அதனால செந்தமிழன் seeman அவர்களை விஜயோட வந்து ஒப்பிடுவதற்கு பாருங்க, அந்த ஒப்பீடே வந்து பிழையானது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
இல்ல, தொடர்ச்சியா எல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் வந்து சினிமா அரசியல் தான் அதிகமா வென்றிருக்கு அப்படின்னு பார்க்க முடியாது. எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஜெயலலிதா, அடுத்து விஜயகாந்த் வந்தவும் அந்த ஸ்டார்டிங்ல வந்து அந்த பீக்ல இருந்தாரு. அது போல அடுத்து கமலஹாசன் அவர்கள் வரும்போதும் ரஜினிகாந்த் அவர்கள் வரும்போதும் சொல்லும்போது அவருக்கான ஆதரவுகள் அதிகமா இருந்துச்சு. இந்த மாதிரியான ஓட்டுக்கள் வந்து இவங்க வர்றதுனால seeman அவர்களுக்கு வந்து தவறப்பட்டதா அப்படின்னு
இல்லை, நீங்க அரசியலை வந்து கூர்மையா பார்க்கணும். பேரறிஞர் அண்ணா சினிமாக்காரர் தான், கலைஞர் கருணாநிதி அவர்கள் சினிமாக்காரர் தான், எம்ஜிஆர் அவர்கள் சினிமாக்காரர் தான், ஜெயலலிதா அவர்களும் சினிமாக்காரர் தான். இவர்கள் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இருக்கிற அதே காலகட்டத்தில் ஒரு உச்ச நட்சத்திரமா இருந்தவர் தான் மதிப்புக்குரிய சிவாஜி கணேசன் அவர்கள். அவர் ஏன் தோத்து போனாரு யோசிச்சு பாருங்க. அதே மாதிரிதான் விஜயகாந்த் அவர்கள் ஏன் தோத்து போனாங்க சொல்லுங்க பாப்போம். டி ராஜேந்தர் மக்கள் கொண்டாடுகிற ஒரு தலைவனா தான் இருந்தார், ஏன் தோத்து போனாரு? ஏன் வந்து பாக்யராஜ் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு பயங்கரமா வந்தாங்க, ஏன் தோத்து போனாங்க? அப்போ எம்ஜிஆர், கலைஞர், அண்ணாதுரை, ஜெயலலிதா இவங்கெல்லாம் ஏதோ ஒரு இடத்துல சினிமாவை தாண்டி மாறுபட்டு இருக்காங்கல்ல. ஏன்னா அவர்கள் அரசியலாக பயணித்தவர்கள், புரியுதுங்களா? அண்ணாதுரை அவர்கள் அரசியலாக பயணிக்கிற போது கருத்தியலாக நல்ல செறிவு மிக்க ஒரு தலைவனாக தன்னை உருமாற்றி கொண்ட பிறகு திரைப்படங்களுக்கு கதை எழுதி வசனம் எழுதி மக்கள் நன்மதிப்பை பெற்று அப்படி வந்தாங்க, அரசியலுக்கு வந்தாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேரறிஞர் அண்ணாவோடு பயணித்து, தந்தை பெரியாரோடு பயணித்து, தனக்கென்று ஒரு அரசியல் வழிமுறையை வகுத்து கொண்டு அப்படி வருகிற காலகட்டத்தில் அவர் வந்து கதை வசனங்கள் எழுதி, திரைப்படங்கள் எழுதி, சினிமாக்காரராகி அப்புறம் அரசியல்லையும் ரெண்டுலையும் சம காலத்துல பயணிச்ச ஒருத்தராக இருந்தார் அவர். அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில பயணிச்சு பிறகு அண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பித்த போது அண்ணா அவர்கள் தன்னுடைய தலைவனாக ஏற்று அண்ணாவோடு அவர் வந்து பயணிச்சு பல மேடைகளில், திமுகவினுடைய பல மேடைகளில் பாடி தன்னுடைய கருத்துக்களை சினிமாவில் துணிச்சலாக அண்ணாவின் கருத்துக்களை சொல்லி, தம்பி நாம் படிச்சேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று, அது புரியுதுங்களா உங்களுக்கு? இப்படி பல பாடல்கள்ல அண்ணாவினுடைய பேரை சொல்லியே வந்து பாடின ஒரு ஆள் எம்ஜிஆர் அவர்கள். அதனால அவரை வெறும் சினிமாக்காரர் அப்படின்னு பார்க்கிறது அபத்தம். அதே மாதிரி தான் அதுக்கப்புறமா அவர் வந்து திமுகவில் வந்து அவர் வந்து எம்எல்ஏ இருந்திருக்காரு, எம்எல்சியா இருந்திருக்காரு, தேர்தல் களத்துல நின்று வென்று வென்றிருக்காரு. இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் தனி கட்சி எம்ஜிஆர். அது திமுக என்கிற ஒரு கட்சி ஆளுங்கட்சியா இருக்கும்போது அந்த கட்சியோடு முரண்பட்டு வெளியில வந்து கட்சி ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மையார், ஜெயலலிதா அம்மா வந்து வெறும் நடிகையா இருந்துட்டு அப்படியே நேரடியா கட்சிக்கு வந்துடல. எம்ஜிஆர் அவர்கள் அவங்கள வந்து கட்சிக்குள்ள கூப்பிட்டு கட்சியில ஒரு மிகப்பெரிய முக்கிய பொறுப்பை கொடுத்து கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷம் அவங்க தமிழகம் முழுதும் பல கிராமங்களுக்கு போய் பல மீட்டிங்ல பேசி பல மக்களை சந்திச்சு, எங்க கிராமத்துல நடந்த கு தங்கமுத்து இல்ல திருமணத்துக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொள்கை பரப்பு செயலாளராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற போது எங்க கிராமத்துக்கு கூட வந்திருக்காங்க அவங்க. அப்போ அவங்க எல்லாம் நேரடியா உடனே அரசியல்ல குதிச்சு நேரடியா அரசியல் சினிமாக்காரர்களா நடிகையா இருந்தாங்க, அப்படியே அரசியலுக்கு வந்துட்டாங்களா? இல்ல. அப்போ இந்த இவங்களுடைய பயணத்தை எல்லாம் கொண்டு வந்து நீங்க கமலஹாசனுக்கு பொருத்தாதீங்க. கமலஹாசன் எந்த அரசியலையும் மேற்கொண்டவர் இல்லை. விஜயகாந்துக்கு பொருத்தாதீங்க, விஜயகாந்த் அவர்கள் எந்த அரசியலிலும் பயணித்தது இல்லை. அதே மாதிரிதான் விஜய்க்கும் பொருத்தாதீங்க. விஜய் அவர்கள் எந்த அரசியலிலும் பயணித்து அரசியல் கற்றுக்கொண்டு மக்களை அரசியலாக சந்தித்து அரசியலுக்கு வர்றவர் கிடையாது. அதனால நீங்க வந்து எம்ஜிஆரையோ கலைஞரையோ ஜெயலலிதாவையோ பேரறிஞர் அண்ணாவையோ நீங்க வந்து சினிமாக்காரர்கள் அப்படின்னு செய்யாதீங்க தயவு செய்து. அன்றைக்கு இருந்த எஸ் எஸ் ராஜேந்திரன் போன்றவர்கள், அன்னைக்கு இருந்த முக்கியமான நடிகர்கள் எல்லோருமே ஒரு அரசியல் பின்புலத்துல இருந்து கொண்டு சினிமாவையும் கையாண்டவர்கள். ஆனால் இவர்களெல்லாம் நேரடியா சினிமாவால் புகழடைந்து ஒரு உச்சத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நேரடியா சினிமாவுக்கு அரசியலுக்கு வரணும் அப்படின்னு வர்றவங்க. இது எந்த அளவுக்கு இது வரைக்கும் சரியா இருந்திருக்கு தமிழகத்தில்னா தோல்விதான் அடைந்திருக்கிறது. இது பெரிய வெற்றியை இவர்கள் கண்டதில்லை. அதுக்கு பெரிய உதாரணம் இப்ப உச்ச நட்சத்திரம் ஐயா மதிப்புக்குரிய கமலஹாசன். இந்த தேர்தலையே அவரால் எதிர்கொள்ள முடியல. யாரை எதிர்த்து அரசியல் களத்துக்கு வந்தாரோ அவங்களுக்கே ஆதரவு திரட்டிக்கிட்டு நிற்கிறார் இன்னைக்கு. புரியுதுங்களா? அதனால தம்பி விஜய் அவர்கள் வரட்டும், நாங்கள் எந்த காழ்ப்புணர்வோடும் அவரை வந்து நாங்கள் பார்க்கல. அவர் வரட்டும், அவர் அவர் தன்னுடைய கருத்துக்களை முன் வைக்கட்டும், தன்னுடைய கொள்கைகளை முன் வைக்கட்டும், தன்னுடைய தத்துவங்களை முன் வைக்கட்டும், தன்னை தனக்கு ரசிகர்களாக இருக்கக்கூடிய தம்பிகளை அரசியல் படுத்தட்டும். முதல்ல எது சரி எது தப்பு, யாரை ஆதரிக்கணும், எது நல்லது எது கெட்டது என்கிற அந்த அரசியலை அவர்களுக்கு பயிற்றுவிக்கட்டும். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச போது கட்சியிலிருந்து பல மாவட்ட செயலாளர்கள், பல அரசியல் பொறுப்புல திமுக பயணித்தவர்கள் அவரோட வந்தாங்க. அவருக்கு அவர்களை அரசியல் படுத்த வேண்டும் என்கிற தேவை அவர்கள் அவருக்கு ஏற்படலை. ஏனென்று சொன்னால் அவர்கள் எம்ஜிஆரோடு தொடர்ச்சியாக கட்சியில் பயணித்த பல எம்எல்ஏக்கள், பல தேர்தலில் நின்னவங்க, பல மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளராக இருந்தவங்க, பல ஒன்றிய செயலாளராக இருந்தவங்க. அப்படித்தான் அவருடைய ரசிகர் மன்ற தலைவர்கள் எல்லாம் கட்சியிலையும் பயணிச்சாங்க, எம்ஜிஆருக்கு ரசிகர்களாகவும் இருந்தாங்க. அதனால அவர்களுக்கெல்லாம் அரசியல் அரசியல் செய்வது ரொம்ப எளிமையா இருந்துச்சு. ஆனால் விஜய்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வியே இதுதான், நீங்கள் எப்படி உங்கள் ரசிகர்களை அரசியல் படுத்த போகிறீர்கள்? வெறும் விசிலடிச்சாங் குஞ்சுகளாகவே வைத்திருக்க முடியாது இல்லையா? அப்படின்னு சொன்னா அதற்கான பயிற்சியை நீங்க முதல்ல எங்க பெற போறீங்க? அதற்கு அண்ணன் செந்தமிழன் seeman போன்ற ஒரு பெரிய ஒரு பதினைந்து ஆண்டு கால அனுபவம் மிக்க ஒரு அரசியல் தலைவனோடு இயைந்து பயணிப்பது என்பது உங்களுக்கு அந்த அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது சமூக ஆர்வலர்கள், ஒரு நல்ல முற்போக்கு சிந்தனையாளர்கள் போன்றவர்களுடைய கருத்தா இருக்கு. அதுவும் வந்து இன்னைக்கு வந்து இணையதளங்கள்ல வெளிப்படுது. அதனால நம்ம வந்து விஜயை வந்து நாடி போய் அண்ணன் seeman அவர்கள் வந்து விஜய்க்கு கீழே இயங்கணும், விஜயை வந்து முதலமைச்சராக ஏற்று அண்ணன் seeman அவர்கள் தன்னுடைய கட்சியை வந்து நடத்தணும் அப்படிங்கிற தேவையும் அவசியமும் செந்தமிழன் seeman அவர்களுக்கு இல்லை. இதுதான் வந்து உண்மை. அதனால நாங்கள் ஒருபோதும் அதை ஏற்கவே மாட்டோம்.
தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.